Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி NIFTY 50 and SENSEX இன்றைக்கி அதோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் இருந்தே நம்ம NIFTY 50 ஒரு நல்ல ஏற்றம். நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி தான் அந்த 24,881 அதுக்கு மேலே அவன் 25,017 வரையும் தாராளமாக போகும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி போயிட்டு 25,017 ஒரு ரெசிஸ்டண்ட்டுன்னு சொன்னேன். அந்த ரெசிஸ்டண்ட்டை தொட்டுட்டு அங்கேருந்து கொஞ்சம் இறங்குச்சின்னு நினைக்கிறேன். 15 மினிட்ஸ் கேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எது வரையும் இறங்குச்சுன்னா ஒரு 25,980 வரையும் இறங்குச்சு. இறங்கிட்டு மறுபடியும் அங்கேருந்து மேலே போச்சு. அடுத்து நம்ம ரெசிஸ்டண்ட் வந்து 25,154 என்னமோ தான் சொல்லியிருந்தோம். ஆனால் அது 25,091ஏ எடுத்து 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 அங்கே இறங்குது ஏறுது இறங்குது ஏறுது. இப்போவும் ட்ரேட் ஆகிட்டு இருக்க லெவல் வந்து அதே 25,091 தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அங்கேருந்து ஒரு 20 பாயிண்ட் இறங்குது, அங்கேருந்து மறுபடியும் 20 பாயிண்ட் ஏறுது. இந்த லெவல்லையே தான் முடியும்னு தோணுது, அதிலே முடிச்சிருவாங்க. இன்றைக்கி எல்லா இண்டெக்ஸுமே நல்ல profit. Nifty 50, Sensex, Bank Nifty, Bank X, Nifty NX 50, Fin Nifty, mid cap Nifty எல்லாமே கணிசமான அளவுக்கு எல்லாமே மேக்ஸிமம் 0.80% அப் ட்ரெண்டில் இன்றைக்கி ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி எல்லாமே நல்லா சுமூகமாக நடந்திருக்கு. இண்டெக்ஸில் எல்லா ஸ்டாக்ஸுமே இன்றைக்கி பரவலாக ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம போர்ட்ஃபோலியோவில் இருக்கிறது எல்லாமே. டிசிஎஸ் கூட இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸாக ஏறி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். டிசிஎஸோட சார்ட் எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாரெல்லாம் இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா தான் ஏறி இருக்குது. பேங்க் செக்டார் ஏறினதுனால நம்ம NIFTY 50 அருமையாக இன்றைக்கி ஒரு 190 பாயிண்ட்டு அப்பு, சென்செக்ஸ் வந்து ஒரு 600 பாயிண்ட் அப்பு. ஸோ எல்லாமே இன்றைக்கி க்ரீனிஷ் மார்க்கெட்டே இன்றைக்கி க்ரீனிஷாக இருக்குது. இன்றைக்கி வேர்ல்டு மார்க்கெட்டில் ஜப்பான் பார்த்தீங்களா நிக்கி என்ன ஒரு மிராக்கல், 5% கிட்ட அப்பரில் க்ளோஸ் ஆகிருக்குங்க இன்றைக்கி ஜப்பான் மார்க்கெட் நிக்கி. என்ன ரீசன்ட்டு நம்ம போய் ஃபைன் பண்ணணும், இனிமேல் தான் அதை ஃபைன் பண்ணணும். ஏன்னா நான் இப்போ தான் பார்த்தேன் வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, வேர்ல்டு மார்க்கெட்டில் ஜப்பான் நிக்கி சும்மா தாறுமாறாக ஏறி இருக்குது. 5 பாயிண்ட்டுன்றது 5%ன்றது சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு இண்டெக்ஸ் ஏறுறது அந்த லெவலில் ஏறி இன்றைக்கே முடிச்சுக்கிறாங்க.
அதனால தான் ஏஷியன் மார்க்கெட்டு, நம்ம மார்க்கெட்டு, இப்போ நடக்கிற வேர்ல்டு மார்க்கெட்டு எல்லாமே வந்து க்ரீனிஷாக தான் இருக்குது. எதுவுமே வந்து டவுன்லேயே ட்ரேட் ஆகலை. இன்றைக்கி நம்ம ட்ரேடு நம்ம சொன்ன லெவலை யாராவது நீங்கள் எடுத்திருந்தால் அந்த 25,017 ஒரு ரெசிஸ்டண்ட்டு. நான் அங்கே ஒரு ட்ரேடு எடுத்தேன். கரெக்டாக எத்தனை மணிக்குன்னா அது ஒரு 11 மணிக்கு வந்து தொட்டுது ஒரு பெரிய புல்லிஷ் கேண்டில். அங்கேயே நான் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அது எனக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் கிட்ட கொடுத்தது ஒரு ஷேருக்கு. அந்த 11 மணிலேருந்து 11:45 வரையுமே அது பீரிஷ் ட்ரெண்டில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் புல்லிஷ் ஆகிட்டு 25,091 வரையும் போச்சு. இதுதான் இன்றைக்கி நம்மளோட NIFTY 50க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. அது மாதிரி சென்செக்ஸை பார்த்தீங்கன்னா, சென்செக்ஸ் நம்ம ரெசிஸ்டண்ட்டெல்லாம் கேர் பண்ணவே இல்லை, அவன் பாட்டு போய்கிட்டே தான் இருந்தான். ஆனால் நம்ம சொன்ன அந்த 81,607 வந்து அவன் தொட்டுட்டு இறங்கியிருக்கு. அங்கேருந்து கொஞ்சம் இறங்கிட்டு அதுக்கப்புறம் அவனும் மேலே ஏறி போயிட்டான். ஸோ எக்ஸாக்டாக நமக்கு எங்கே கிடச்சிதுன்னா NIFTY 50யில் மட்டும்தான் கிடச்சிது. அதை யூஸ் பண்ணியிருந்தால் இன்றைக்கி ஒரு மினிமம் ஒரு 1200 300 ரூபாவது கிடச்சிருக்கும் ஒரு ட்ரேடுக்கு. யூஸ் பண்ணவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக கிடச்சிருக்கும். சரி, இதுதான் NIFTY 50 and SENSEX இதுக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நாளைக்கு நம்மளோட சென்செக்ஸ், நிஃப்டி, NIFTY 50 எப்படி ட்ரேட் ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா நாளைக்கு இருக்கிறது வந்து வீக்லி எக்ஸ்பைரி, எதுக்கு? NIFTY 50க்கு. ஸோ அது இப்போ இருக்கிற ட்ரெண்டை பார்த்தாவே ஒரு நல்ல அப் ட்ரெண்டில் தான் இருக்க மாதிரி பளிச்சுன்னு தெரியுது. ஸோ இங்கிருந்து மார்க்கெட் கண்டிப்பாக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா தான் இருக்குது. அது எப்படி நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு கிடைக்கும் போதே ஒரு ஓப்பனிங் கிடைக்கும் போதே ஒரு கேப் அப் கிடைச்சிருதுன்னா மார்க்கெட்டு நாளைக்கு இருக்கிற அந்த சப்போர்ட் 25,160 போய் டச் பண்ணிடும். அதையும் கட் பண்ணி மேலே போச்சுன்னா 25,262, இந்த ரெண்டு ரெசிஸ்டண்ட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் வந்து 25,162, ரெண்டாவது வந்து 25,262. 100 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா ரெசிஸ்டண்ட்டே அங்கே தான் இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை. ஸோ அதனால் அது வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது NIFTY 50யில். இதுதான் அதோட ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். சப்போர்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சப்போர்ட் வந்து இன்றைக்கி நான் சொன்னேன் பார்த்தீங்களா 25,017 ரெசிஸ்டண்ட்டு, அதுதான் நாளைக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். கண்டிப்பாக அந்த 25,017 ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். அதாவது 25,000லேருந்து 25,017க்குள்ளே அது சப்போர்ட் எங்கே வேணால் எடுக்கும். அதுதான் அதுக்கான அர்த்தம். அதை 25,000 கட் பண்ணான்னா இன்னையோட லோ 24,881, அதை போய் கண்டிப்பாக டச் பண்ணும். ஏன்னா மார்க்கெட் வந்து கடந்த வியாழன் வெள்ளி இன்றைக்கி திங்கள் மூணு நாளுமே நல்லா ஏறி போய்கிட்டே இருக்கான். இன்றைக்கி ஒரு 187 பாயிண்ட்டு, அன்றைக்கி ஒரு 55 பாயிண்ட்டு, அதுக்கு முன்னாடி ஒரு 190 பாயிண்ட்டு அப்படின்ட்டு மேலே ஏறி போய்கிட்டே இருக்குது மார்க்கெட். ஸோ அதுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இந்த 25,000 சைக்காலஜி ரெசிஸ்டண்ட்டு ஆக்ட் ஆச்சு. பட் மார்க்கெட்டில் புல்லிஷ்னஸ் ஹெவியாக இருக்கிறதுனால அது அங்கேருந்து இன்னும் ஃபர்தராக மேலே ஒரு 100 பாயிண்ட்டு கிட்ட மேலே ஏறி போச்சு. ஸோ மார்க்கெட்டில் புல்லிஷ் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆன மாதிரி தான் எனக்கு தோணுது. அது இல்லாமல் நம்ம ஆர்எஸ்ஐயை போய் பார்த்தா ஆர்எஸ்ஐயில் வந்து 56 கிட்ட இருக்கான். ஸோ மார்க்கெட் ஒரு புல்லிஷ்குள்ளே தான் இருக்குது. அது இங்கிருந்து கண்டிப்பாக பழைய ரேஞ்சான அந்த 25,360 அந்த 450 எல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இப்போ இந்த ட்ரெண்டை வச்சு பார்க்கும்போது அது இன்னும் ஃபர்தராக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஃப்ஐஎஸ் என்ன தான் செல் பண்ணாலும் மார்க்கெட் மேலே ஏறி போய்கிட்டே தான் இருக்குது. இதை நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதுக்குன்னு ஒரு தடைக்கல் இருக்குது. எங்கே இருக்குன்னா அந்த 25,450 500 அந்த ரேஞ்சில் இருக்குது. அங்கெல்லாம் வரும்போது மார்க்கெட் கண்டிப்பாக கீழே வரும். ஆனால் எத்தனை வாட்டி தான் அந்த இடத்த தொட்டு தொட்டு அது கீழே வந்துக்கிட்டோம் மேலே போய்கிட்டோம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு சில நேரம் இருக்குது. அந்த நேரம் வரும்போது அது கண்டிப்பாக மேலே உடச்சி புல்லிஷ்னஸில் மேலே போய்கிடும். இதுதான் நாளைக்கான NIFTY 50க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரி வேறு, கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை நம்ம அடையலாம். இதுதான் நிஃப்டிக்கான ஒரு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். அடுத்தது நம்ம சென்செக்ஸ் பார்த்தா சென்செக்ஸ் வந்து ஆனால் என்ன சொல்கிறதுனே தெரியல. அவன் பாட்டுன்னு மேலே போய்கிட்டே இருக்கிறான். 81,792 இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது சென்செக்ஸ். ஸோ அது இன்னும் ஃபர்தராக மேலே போகிறதுக்கான வாய்ப்பு 82,371 வரையும் போகிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஏன்னா அங்கே ஒரு கேப் ஒன்று வேறு இருக்குது சென்செக்ஸில் 82,100. ஸோ அதை கண்டிப்பாக அது ஃபில் பண்ணும். ஃபில் பண்ணிவிட்டு நான் சொன்ன 82,371 வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் உடைச்சானா 83,170. இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டண்ட்டு. சப்போர்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சப்போர்ட்டு, அதுக்கான சப்போர்ட்டு இன்றைக்கி க்ளோஸ் ஆச்சு பார்த்தீங்களா, அதாவது லாஸ்ட்டு ஃப்ரைடே அந்த ரேஞ்சு தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 81,124.
81,124 உடைச்சதுன்னா 80,901, 80,901ஐயும் உடைச்சதுன்னா 80,683. இது மூணு தான் அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம ரெசிஸ்டண்ட்டு சென்செக்ஸில் நம்ம சொன்னது தான் ஆல்ரெடி. 972 ஒன்று இருக்குது, 82,371 இருக்குது, 82,619. இது மூணுமே ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது சென்செக்ஸ்க்கு. சென்செக்ஸுக்கு நாளைக்கு அது வியாழக்கிழமை எக்ஸ்பைரின்றதுனால அதை நாளைக்கு நம்ம அந்த அளவுக்கு பார்க்க வேணாம். NIFTY 50யை நம்ம ட்ரை பண்ணலாம். NIFTY 50யில் வாய்ப்புகள் நல்ல ஸ்விங் வந்தால் நமக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்ல ஸ்விங் வந்தால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. நாளைக்கு இன்ட்ராடேயில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.